அறத்துப்பால். மனிதா, நீ துன்பப்படும் காலத்தில் உன் தேவை அறிந்து ஒருவன் உதவி செய்திருந்தால் அவனுக்கு நீ மண்ணுலகம் அல்ல விண்ணுலகமே கொடுத்தாலும் ஈடாகாது. மனிதா, உன் தேவை அறிந்து சமயத்தில் ஒருவன் சிறு உதவி செய்தாலும் அந்த உதவியை உலகத்தை விட மதிப்புடையதாக நீ கருத வேண்டும். மனிதா, ஒருவன் தனக்கு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் உனக்கு உதவி செய்தால் அவன் செய்த உதவியை கடலை விட பெரிதானதாக கருத வேண்டும். மனிதா, ஒருவன் செய்த உதவி தினை அளவே இருந்தாலும் உயர்ந்த குணம் உடையவர்கள் அந்த சிறு உதவியையும் பனைமரம் போல பெரிதாக பார்ப்பார்கள். நீயும் அதுபோல இரு. மனிதா, ஒருவன் செய்த உதவியை அதன் அளவை பொறுத்து மதிப்பிடக்கூடாது. உதவியை பெற்ற உன் குணத்தின் அளவை பொறுத்தே அது மதிப்பிடப்படுகிறது.
மனிதா, நீ ஒருபோதும் நல்லவர்களோடு உள்ள நட்பை மறக்கவே கூடாது. அதே சமயம் துன்பத்தில் இருக்கும் போது உனக்கு உதவியவர்களின் நட்பையும் விட்டுவிடக்கூடாது.
மனிதா, துன்பகாலத்தில் உதவியவன் நட்பை ஏழு ஜென்மங்களானாலும் மறக்கக்கூடாது என்று நினைப்பார்கள் நல்லவர்கள். நீயும் அதுபோல இரு. மனிதா, துன்பத்தில் இருக்கும் போது ஒருவன் உனக்கு செய்த உதவியை நன்றி கெட்டு மறக்காதே. ஆனால் நன்றி கெட்டு ஒருவன் நல்லது செய்யாமல் போனாலும் அதை பொருட்படுத்தாமல் அன்றே மறந்துவிடு.
மனிதா, ஒருவன் கொலைக்கு சமமான காரியமே செய்திருந்தாலும் முன்பு துன்ப காலத்தில் அவன் உதவி செய்திருந்தால் அதையே நினைத்து பார்ப்பார்கள் நல்லவர்கள்.
மனிதா, பிறர் செய்த எந்த நன்றியையும் கூட நீ மறக்கலாம். ஆனால் உன் துன்ப காலத்தில் ஒருவன் செய்த உதவியை மறந்து நன்றி மறந்தால் அதை ஒருபோதும் மன்னிக்க முடியாது. சமஸ்கிருதம் தர்மம், அர்த்தம், காமம் என்று சொல்கிறது. அதையே தமிழில் அறம், பொருள், இன்பம் என்று சொல்கிறோம். திருவள்ளுவர் இங்கு இல்லறத்தில் இருப்பவர்கள் ஒருவன் காலத்தில் செய்த உதவியை நன்றியோடு பார்க்க வேண்டும் என்ற அறத்தை பற்றி சொல்கிறார். அதிகாரம் பதினொன்று, இல்லறவியல், செய் நன்றி அறிதல்.